Welcome friends, நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம வருண்ஜோதி டெக்டைல்ஸ் அப்படின்ற நம்ம ஜவுளி கடையிலேருந்து தான் பேசுகிறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்மால் வீடியோ, ஒரு சின்ன வீடியோ தான் அது. இதில் என்ன ஒரு செய்தி சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஆன்லைனில் ஜாப்புக்கு வேலைக்கு ஆள் தேவை. இதுதான் இந்த வீடியோவுடைய சாராம்சம், வேறு எதுவுமே கிடையாது. online job அப்படின்னா என்ன அப்படின்றது நிறைய பேர்த்துக்கு நிறைய குழப்பங்கள் இருக்குது. நம்ம சிஸ்டத்துலேயே நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணுறதா அப்படின்னு நிறைய நிறைய விதமாக நம்ம ஆன்லைனில் கொண்டு போய் டெலிவரி கொண்டு கொடுக்குறதா, இது மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்குது. இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு தீர்வாக சொல்லிடுறேன். online job நம்மகிட்ட எப்படி அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரியான online job பண்ணுறாங்க. இதை வந்து நம்மகிட்ட எப்படி அப்படின்றத நம்ம சொல்ல போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. நம்ம வந்து சாரீஸு, சுடிதாரு, டாப்ஸு, லெகின்ஸு இந்த மாதிரி லேடிஸ் சம்மந்தப்பட்ட கலெக்ஷன்ஸு எல்லாமே சேல்ஸ் பண்ணுறோம். இதில் வந்து என்ன அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனல் சொந்தமாக வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுபோக அதர் சேனல் நிறையா வந்து நம்ம வீடியோஸு நம்ம பப்ளிஷ் பண்ணுவோம். அந்த அடிப்படையில் நமக்கு வந்து ஃபோன் நம்பர்லாம் கொடுத்துருப்போம் அந்த சேனலில். அதை பார்த்துட்டு இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா அந்த கஸ்டமர் என்ன செய்வாங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி கேட்பாங்க, இந்த மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் வேணும். இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புவாங்க. மெசேஜ் அனுப்பி இந்த கலெக்ஷன்ஸ் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கு நம்ம வந்து ரிப்ளை பண்ணணும். ஸோ வந்து நம்ம எப்போவுமே ஒரு ஃபோன் இருக்கும். அந்த ஃபோனில் வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஃபோன் காலை அட்டன் பண்ணணும். அட்டன் பண்ணிவிட்டு அவங்க என்ன கலெக்ஷன்ஸ் கேட்குறாங்களோ அதுக்கு உண்டானது கலெக்ஷன்ஸை ஃபோட்டோ எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி இந்த ரேட்டு அப்படின்றத தெளிவாக சொல்லி நம்ம வந்து அதை சேல்ஸ் பண்ணணும். ஃபோன் மூலியமாக நம்ம விற்பனை செய்கிறோம். இதுதான் online job, வேறு எதுவுமே கிடையாது. பெருசாக வந்து ரொம்ப திங்க் பண்ணிக்கின்ற அவசியம். டச் மொபைல், அதாவது நம்ம டச்சு ஃபோனு இருந்தாலே அதை நல்லா ஆப்ரேட் பண்ண தெரிஞ்சாலே போதுமான தகுதி. இதில் வந்து பெருசாக படிச்சிருக்கணுமா அப்படின்றதுனா கிடையவே கிடையாது. நீங்கள் இங்கிலீஷ் வாசிக்க தெரிஞ்சால் போதும். இப்போ டாப்ஸ்னு இங்கிலீஷில் போட்டுப்பாங்க, அது டாப்ஸ்னு வாசிக்க தெரிஞ்சால் போதும். ஒரு கம்பெனி பேர் போட்டுப்பாங்க, அந்த கம்பெனி பேரை வாசித்தா போதும். ஒருத்தவங்க நேம் சொல்லுவாங்க, அந்த நேம் வந்து வாசித்தா போதும். வாட்ஸ்அப்பில் இங்கிலீஷில் நேம் அனுப்பிச்சி விடுவாங்க, எனக்கு இது இந்த சாரி அவைலபிளா அப்படின்னு அந்த இங்கிலீஷில் டைப் பண்ணி அனுப்புவாங்க. அது படிக்க தெரிஞ்ச அளவுக்கு இருந்தால் போதும். பெருசாக வந்து நீங்கள் டிகிரி தான் முடிச்சிருக்கணும், இத்தனை டிகிரி முடிச்சிருக்கணும், அத்தனை கல்வி அறிவு வேணும் அப்படின்ற இதே கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, நீங்கள் அந்த ஆங்கிலத்தை வாசிக்க தெரிகிற அளவுக்கு இருந்தாலே எங்களுக்கு போதுமானது. நல்ல பேச்சு திறமை உள்ளவங்களாக இருந்தால் இன்னும் எங்களுக்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். வேறு எதுவுமே கிடையாது.
இதுதான் இந்த online job. இதுக்கு நம்ம 20,000 சேலரி கொடுக்குறோம். நல்லா ஆக்டிவாக நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி என்கிரிமெண்ட்டு இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு இந்த வேக்கன்சி நம்மள்கிட்ட இருக்குது. பெரும்பாலும் பெண்கள் தான் இந்த வேலைக்கு முக்கியமாக நம்ம எடுக்கிறோம். சரிங்களா? ஏன்னா லேடிஸ் சம்மந்தப்பட்ட ஆடைகள் சேல்ஸ் பண்ணுறதுனால லேடிஸாகவே நம்ம வந்து வேலைக்கு எடுக்கிறோம். இது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. திருமணம் ஆனவங்களாக இருந்தால் ரொம்ப பெஸ்ட்டு எங்களுக்கு. ஏன் அப்படின்னா நாங்கள் திருமணம் ஆனவங்களுக்கு நல்லா ஒரு ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்திருப்போம். அவங்க ஒரு 6 மாதமோ ஒரு வருஷத்தில் திருமணமாகி போயிடுறாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு வந்து அடுத்து இன்னொரு ஆளை தயார் பண்ண வேண்டியதாக இருக்குது. அதனால் நல்ல குடும்பஸ்தர்களாக இருந்தால் எங்களுக்கு ரொம்ப சௌகரியம். அதை பற்றி அவங்க ரெகுலராக ஒரு ஜாப்புக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ஸு ஒரு 4-5 வருஷம் 10 வருஷத்துக்கு அவங்க பாட்டு ரெகுலராக வேலை பார்க்கலாம். அதே மாதிரி டைமிங்கை பொறுத்தவரைக்கும் உங்கள் சாய்ஸுக்கு நம்ம விடுறதுக்கு தயாராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி சேலரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ என்னால் 10 மணிக்கு தான் காலைல வர முடியும், ஆனால் டான் 6 மணிக்கு நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்ற ஆப்ஷன் கேட்டீங்க அப்படின்னா அதுக்கும் இருக்குது. இல்லை நான் 10 மணிக்கு தான் வருவேன், நான் 5 மணிக்கு தான் போயிடணும் அப்படின்னா ஆப்ஷன் இருக்குது. இல்லை நான் 9 மணிக்கு வந்துடுறேன், நான் நைட்டு ஒரு 8 மணி 9 மணி வரைக்கும் நான் இருந்து இந்த எல்லா வேலையுமே நான் முடிச்சு கொடுத்து நீட்டாக போயிடுறேன் அப்படின்னாலும் ஓகே. இதை பற்றி நோ ப்ராப்ளம். ரொம்ப ஷார்ட்டாக எனக்கு பார்ட் டைம் மாதிரி வேணும், ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் மட்டும் டியூட்டி பார்க்குறேன் அப்படின்றவங்களுக்கு இந்த ஆப்ஷன் கிடையாது. ஃபுல் டே ஒர்க் பண்ணணும் அப்படின்றவங்களுக்கு நம்ம சேலரி வந்து அவங்க டைமிங்கை பொறுத்தல அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். குறிப்பாக மதுரைக்குள்ளே உள்ளவங்க மட்டும்தான் வேலைக்கு எடுக்கிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா தங்கும் வசதி கிடையாது. நம்மகிட்ட தங்குவதற்குண்டான வசதிகள் இல்லை. அது நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. காலைல வேலைக்கு வரணும், சாப்பாடு கொண்டு வந்துருங்க, சாயங்காலம் வேலையை முடித்து நீங்கள் வீட்டுக்கு போயிருங்க. இதுதான் நம்மளால் முடியும். மாதம் ஆனால் சம்பளம் வாங்கிக்கோங்க. இல்லைண்ணே எனக்கு வீக்லி எனக்கு சம்பளம் வேணும், வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் இந்த வேலைக்கு வந்து கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணிட்டு நேரடியாக வாங்க. வேறு எங்கேயும் கிடையாது. வருண்ஜோதி டெக்டைல்ஸு, madurai கீழவாசல் ஆனந்தா மெட்டல் பாத்திர கடைக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்குது. உங்கள் எல்லோரும் பெரும்பாலும் தெரியும், தெரியாதவங்க கேட்டு தெரிஞ்சுக்குங்க. வருண்ஜோதி டெக்ஸுக்கு எங்கே போகணும் அப்படின்னு மதுரைக்குள்ள நீங்கள் எங்கே கேட்டாலும் சொல்லிடுவாங்க. கேட்டு தெரிஞ்சுட்டு வந்துடுங்க. அதுக்கும் டவுட்டாக இருந்ததுன்னா ஃபோன் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், கால் பண்ணி அட்ரஸ் கேட்டுட்டு நீங்கள் தாராளமாக வந்துடுங்க. சரிங்களா? Okay, thank you.